கணக்கு கேட்ட mgr கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். இந்த செய்தி ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்ட ஒரு செய்தி. இன்னி வரைக்குமே எம்ஜிஆரை கலைஞர் அவர்கள் ஏன் தூக்கி எறிஞ்சாரு அப்படின்றதுக்கு காரணம் இருக்கு. வெறும் கணக்கு கேட்டதுக்காக மட்டும் எம்ஜிஆரை வந்து கலைஞர் கட்சியிலேருந்து தூக்கி எறியலைங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்தை கேள்விப்பட்டீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப கோபம் வரும். ஏன்னா mgr அந்த அளவுக்கு உண்மையை கேட்டிருக்காரு. உண்மையை கேட்ட உடனே அதுக்கு பயந்து தான் கட்சியிலேருந்து தூக்கி எறியப்பட்டிருக்காரு mgr. அப்படி என்ன அவர் கேட்டாரு அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். 1972 அக்டோபர் 8 அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள். அது மட்டும் இல்லாம mgr அவர்கள் பாரத் பட்டம் பெற்று அவருக்கு பாராட்டு விழாவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒரே நேரத்துல ரெண்டுமே செய்யப்பட்டிருந்தது. எங்கன்னு பாத்தீங்கன்னா திருக்கழுக்குன்றத்துல. திருக்கழுக்குன்றத்துல அண்ணாவுடைய சிலையை திறந்து வச்ச mgr சென்னைக்கு திரும்பினாரு. சென்னைக்கு வந்து அங்க ராயப்பேட்டால ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்ல mgr பேச ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் mgr எப்படி பேசுறாரு அப்படின்றத நீங்களே கேளுங்க.
பேரன்பு கொண்ட தாய்மார்களே, பெருமைக்குரிய தமிழ் பெருமக்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே,
காமராஜரை தலைவராகவும் அண்ணாவை வழிகாட்டியாகவும் நான் ஏற்றுக்கொண்டேன். ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்கு மட்டுமே நான் அரசியலுக்கு வந்தேன். மந்திரிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கணக்கு காட்ட வேண்டும் என்று சொல்கிறோம். கணக்கு காட்டிக்கொண்டும் இருக்கிறோம். ஆனால் இவர்களின் சொந்தக்காரர்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கிறது என்று திமுக பொதுக்குழு ஏன் கேட்கக்கூடாது? ஆக்சுவலாக mgr அந்த மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிக்கா எல்லார் முன்னாடியும் ராமச்சந்திரன் ஆகிய என் பேர்ல இருக்கிற சொத்துக்கள் எல்லாமே நீங்க வந்து கணக்கெடுங்க. இது எல்லாமே வந்து நான் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வாங்கினதா இல்லை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வாங்கினதா அப்படின்றத நீங்களே கணக்கெடுத்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை சார்ந்த உங்கள் மேலையும் இருக்கிற சொத்து கணக்குகள் என்னன்றத எங்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படின்றது தான் நான் கொண்டு வர போறதா அவர் சொல்லியிருந்தாரு mgr அவர்கள். இது வந்து மற்றவங்களுக்கு வந்து தவறா தெரியுது, இதுல ஏன் தவறு தெரிய போகுது, நான் வந்து உண்மையா இருக்கேன், என் மனைவி பேர்லயோ இல்லை என்னுடைய உறவினர்கள் பேர்லயோ எந்த சொத்து இருந்தாலும் சரி, அந்த சொத்துக்கள் எல்லாமே ராமச்சந்திரன் சொந்தமா நடிச்சு சம்பாதிச்ச சொத்துக்கள், அது வந்து தப்புன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. அதே மாதிரி நீயும் வந்து உழைச்சி சம்பாதிச்ச சொத்துன்னா அதை வந்து எனக்கு நிரூபிச்சு காட்டு அப்படின்றத தான் நான் கேட்கிறேன்னு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவா அந்த கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ராமச்சந்திரன் என்பவர் சினிமாவில் நடித்து உழைத்து சம்பாதித்து வாங்கிய சொத்துக்கள் தான் இவைகள் என்று கணக்கு காட்ட என்னால் முடியும். இந்த தீர்மானங்களை பொதுக்குழுவில் கொண்டு வர இருக்கிறேன். மக்கள் என் பக்கம் இருக்கிறார்கள். பொதுக்குழுவில் ஒவ்வொருவரும் தன் கை சுத்தமானது என்பதை மக்கள் முன்னால் நிரூபிக்கலாம். அண்ணாவின் கொள்கைகளுக்கு உறுதேடியவர்களை எல்லாம் மக்கள் முன்னால் நிறுத்தி தூக்கி எறிவோம் அப்படின்னு mgr அவர்கள் அந்த மீட்டிங்ல பேசியிருக்காரு.
இந்த பேச்சு கேட்கும் போது உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, உன் பேர்லயும் உன் குடும்பத்து பேர்லயும் சொத்து சேர்க்கறதுக்காக நீ வந்து பதவிக்கு வரல, நானும் அதுக்கு வரல. மக்களுக்கு நல்லது செய்யணும், ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்யணும், அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் செய்யணும், அவங்களுக்கு வந்து சொத்து ஏற்படுத்தி கொடுக்கணும், அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யணும். இந்த விஷயத்துக்காக தான் நம்ம வந்து பதவிக்கு வரோம். நானும் பதவிக்கு வந்திருக்கேன். அதை விட்டுட்டு நீ உன் பேர்ல உன் சொந்தக்காரங்க பேர்லலாம் நீ வந்து சொத்து எப்படி வாங்குற? நீ இருக்கிறது ஆட்சியில, இந்த ஆட்சியில நான் சம்பாதிச்சுதான் நீ வாங்குனியா இல்லையான்றதை எனக்கு நிரூபிச்சு காட்டு. இந்த ஆட்சியில நான் சம்பாதிச்சு வாங்கவே இல்லை அப்படின்றத உன்னால நிரூபிக்க முடியுமான்னு mgr அப்போ கணக்கு கேட்டிருக்காரு. இப்போ உன் பேர்ல இருக்கிற வீடு இவ்வளவு சொத்து வாங்கி வச்சிருக்கியே, அப்போ யாரை அவர் வந்து குறி வச்சு பேசினார்னா ஓப்பனா சொல்லணும்னா கலைஞர் அவர்களை தான் குறி வச்சு பேசினாரு அப்படின்னு சொல்லலாம். கலைஞர் அவர்கள் அப்போ பாத்தீங்கன்னா நிறைய சொத்துக்கள்லாம் வந்து வாங்கி இருந்திருக்காரு, சொந்த வீடு இருந்திருக்கு. சாதாரணமா ஒரு பொறுப்புல இருக்கிற ஒரு மனிதர் அரசியல்ல எப்படி இவ்வளவு சொத்துக்கள் வாங்க முடியும் அப்படின்றதான் எம்ஜிஆருடைய கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போயிருக்கலாமே. அப்போ நீங்க யாருமே உண்மை இல்லை. அப்போ திமுக உடனே என்ன பண்ணிருக்காங்க, அந்த குழுல இருக்கிற எல்லாருமே முடிவு பண்ணி இல்ல இது சரிப்பட்டு வராது, நம்மளையே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டான், நீ வேணா நல்லவனா இருந்துட்டு போ, நான் ஏன் நல்லவனா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. இப்படி யோசிச்சதுனாலதான் எம்ஜிஆரை கட்சியில இருந்து தூக்கி எறிஞ்சிருக்காங்க. இதுதாங்க உண்மை. இந்த கணக்கு mgr கேட்டதுல தவறா? இது நான் வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன்னு எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அவர் கேட்டது கரெக்டான ஒரு விஷயம் தானே, மக்களுக்காக தானே அவர் பேசியிருக்காரு, அப்போ உனக்கு ஏன் கோவம் வருது? இதுதான் நான் கேட்கிறேன். ஸோ mgr வந்து உண்மையாவே இருந்திருக்காரு, ஏழைகளுக்காகவே வந்து உழைச்சிருக்காரு, உண்மையான விஷயங்கள் செஞ்சிருக்காரு. ஜெயலலிதா வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொத்து குவிச்சாங்க, அந்த விஷயங்கள்லாம் அதுக்கப்புறம் நடந்தது. அவங்க சம்பாதிச்சதும் இருக்கு, அதுக்கப்புறம் சொத்து குவிச்சிருக்காங்க, அது வேற. ஆனா mgr அந்த மாதிரி செய்யல, அவர் தூய்மையா தான் இருந்திருக்காரு. ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா அவர் பேர்ல ஒரு சொத்தும் இல்லையாங்க. அவர் அரசியல்ல இருந்துட்டு இறந்ததுக்கு அப்புறம் அவர் பேர்ல ஒரு சொத்தும் இல்லையாங்க, ஒரு சொத்தும் இல்லையா. அவ்வளோ உண்மையா நேர்மையா தான் இருந்திருக்காரு. அவர் அண்ணாவையும் காமராஜரையும் கொள்கை தலைவர்களா ஏத்துட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. அதே மாதிரிதான் அவர் வாழ்ந்திருக்காரு, அதே மாதிரிதான் அவர் போய் சேர்ந்தாரு. இந்த விஷயத்தை வந்து பெருசா யாரும் பேசுறது இல்லை. ஏன்னா ஜெயலலிதா வந்து கொஞ்சம் பேரை கெடுத்துட்டாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஆனா கலைஞர் அவர்கள் ஆட்சியிலேருந்து தானே இவ்வளவு சொத்து சேர்த்தாங்க. சும்மா நான் வந்து ஒரு ஊருக்கு வந்து போயிட்டு இருக்கேன், அந்த வண்டலூர் ஜூ அந்த பக்கம். அப்போ அந்த அங்கே இருக்கிறவங்க, அந்த டிரைவர்ஸ், அந்த ஏரியாவில் இருக்கிறவங்கலாம் சொல்றாங்க, இங்க இருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் இது வந்து அப்போவே நயன்தாராவோட பேர்ல எழுதி வச்சுட்டாரு. ஸோ இவ்வளோ பெரிய இடம், எவ்வளோ பெரிய இடம்ன்றீங்க. இந்த மாதிரி நமக்கு தெரியாம எக்கச்சக்கமான விஷயங்கள், எக்கச்சக்கமான சொத்துக்கள் எல்லாருமே வந்து குவிச்சு வச்சிருக்காங்கன்றதுதான் உண்மை. Not only திமுக, அதிமுகவும் அப்படிதான் குவிச்சு வச்சிருக்காங்க, திமுகவும் அப்படிதான் குவிச்சு வச்சிருக்காங்க. பட் mgr கேட்டது அன்னைக்கு சரியான கேள்வின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு அவர் வந்து தூக்கி எறிஞ்சிருக்காருன்னா இது யார் மேல தவறுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதை எனக்கு இங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.